அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து ஒன்பது. நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள்.
மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஞானியான என் மகன் அப்பியாசிகளுக்கென எழுதப்பட்ட தனது முன்னுரையில் மக்களின் மனங்களைச் சென்று தைக்கும் திறமை வாய்ந்த வார்த்தைகளை கண்டறிந்து பயன்படுத்தியுள்ளார். அதில் உயிரோட்டம் நிறைந்த இச்செய்திகள் பற்றி சுருக்கமாகவும் மிகச் சிறப்பாகவும் அவர் விளக்கியுள்ளார். இச்செய்திகளை முழுமையாக படிப்பது ஆழ்ந்த சிந்தனைக்கு வழிவகுக்கும். எதிர்காலத்தில் இச்செய்திகளுக்கு விளக்க உரை எழுதப்படும். அது நீண்டதாக கண்டுபிடிப்புகள் நிறைந்ததாக எதிர்காலத்திற்கேயுரிய ஒரு சத்தியநிலையின் பக்க பலம் கொண்டதாக இருக்கும். தன் கருத்துகளைக் கொண்டு இவ்விஷயம் தொடர்பான ஆக்கபூர்வமான புதிய கருத்துகளையும் அனுபவங்களையும் அவர்களுக்காக திறந்து வைப்பதன் மூலம் என் மகன் மனிதர்களின் மனங்களில் விரும்பத்தகுந்ததொரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். இப்போதனைகளை கண்டறியும் ஒரு பாதையில் அவரை பின்பற்றிச் செல்பவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். என் மகளே, உன் மாஸ்டரின் கருத்துகளை படித்து மகிழ்வதற்கான அனைத்து உரிமையும் உனக்குண்டு. இச்செய்திகள் எங்களது நோக்கங்களை நிறைவேற்றும் பொருட்டு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட தீவிர ஆர்வம் கொண்ட உன் இதயத்தின் படைப்பாகும். இவ்வகையான போதனையின் அமிர்தம் போன்ற மதுரசத்தை நமது மிஷன் இனிமேல்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அது புறக்கணிக்கத்தக்க ஒன்றல்ல. மேலும் உன் மாஸ்டர் தனது மகத்தான விவேகத்தால் அதன் அழகையும் தனக்கு பலனளிக்கும் அதன் உள்முக ஊக்கத்தையும் அடையாளம் கண்டுகொண்டுள்ளார். அதிலுள்ள ஒவ்வொரு தொகுதியும் தனக்கே உரிய தனிப்பட்ட நடையழகை கொண்டுள்ளது. அதில் தெய்வீகத்தின் சாராம்சம் என்ற தொகுதி மற்ற செய்திகளுக்கிடையே தெய்வீக அன்பை கொண்டாடுகின்ற மற்றும் அதை எவ்வாறு ஆழ்ந்து உணர இயலும் என்பதை விளக்குகின்ற எங்களின் கருத்து திரட்டாக விளங்கும். நம் வழிமுறைக்கு இச்செய்திகளின் முழு தொகுதியும் கொண்டு வரக்கூடிய பலனை என் மகன் நன்றாக புரிந்து கொண்டுள்ளார். இதன் பொருளடக்கம் பற்றி நமது சகோதர சகோதரிகள் உணர்ந்து கொள்ளும் வகையில் தெளிவான முறையில் அதனை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதன் மூல மொழியாக இருக்கும் பிரெஞ்சு பதிப்பு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அம்மொழியில் இயல்பாக அமைந்துள்ள நுணுக்கமான சங்கதிகள் அனைத்தும் சேர்ந்து அதற்கு வளம் சேர்க்கின்றன. இனிவரும் பதிப்புகளின் மூலப்பிரதியாக அது நிச்சயம் இருக்க வேண்டும். இது மனதில் ஆழமாக இருத்தப்பட வேண்டும்.
பெரும்பாலான அப்பியாசிகளின் பொருளாதார நிலைக்கு உட்பட்ட வகையில் ஒவ்வொருவரும் பயனடையும் வகையில் இப்புத்தகங்கள் வெளிவர வேண்டும். அவர்களுக்கு பொருத்தமான வடிவத்திலும் அவை இருக்க வேண்டும். இவ்வகையான நிகழ்விற்கு பொருத்தமான முறையில் உத்வேகத்துடனும் நல்ல நடையழகுடனும் இப்புதிய தொகுதியை ஊக்கத்துடன் போற்றும் வார்த்தைகள் உன் மாஸ்டரால் வழங்கப்பட்டுள்ளன. இக்கருத்துகள் சரியானவை என்பதை எதிர்காலம் நிரூபிக்கும். ஒரு நற்காரியத்திற்கு சேவை புரியும் பொருட்டு மகத்தான மனிதர்கள் நிச்சயமாக எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் பணியாற்றி தடைவிலக்குகளை வெற்றி கொண்டதற்காக தங்களது மாஸ்டரின் மீது நன்றியுணர்வுடன் உள்ள அனைவரும் தங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கடந்து நல்லாசி பெறுவார்களாக. எங்களது ஒன்றுபட்ட இதயங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் மிகுந்த அன்பிற்குரிய இந்த மகனை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இன்னும் நீண்ட காலத்திற்கு விவேகத்துடனும் நல்ல புரிந்துணர்வுடனும் பணிபுரிவதற்கான ஆற்றலை இனிமேலும் அவர் பெறுவாராக. பாபுஜி.